தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது இன்று தமிழர்களின் தைப்பொங்கல் நாளாக விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. உலகம் பூராகவும் தமிழர்கள் இந்த பண்டிகையை மிகவும் சிறப்புடன் கொண்டாடி வருகின்றனர். இந்த தைப்பொங்கல் நாளில் ஒரு நல்ல விடயம் ஒன்றை உங்களுக்காக தர இருக்கின்றோம். தெரியாதவர்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த நமக்கு தெரியாத உண்மைகள். சித்திரை ஒன்று, ஆடி ஒன்று, ஐப்பசி ஒன்று, தை மாதம் ஒன்று. இவற்றையெல்லாம் விழாவாக நாம் கொண்டாடுகின்றது ஏதோ ஒரு சடங்கு பழக்கம் என நினைச்சிக்கிட்டு இருக்கும். நம் முன்னோர்கள் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அறிவியலை வச்சிருக்கிறாங்க. சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு என்று சிறு பிள்ளைக்கு சொல்லித் தருகின்றோம். என்றாவது ஒரு அளவை வைத்து சூரியன் உதிக்கின்ற போது சோதித்திருக்கின்றோமா என்றால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வெள்ளைக்காரர்கள் நம் அறிவியலை அழித்துவிட்டு ஒரு முட்டாள்தனமான கல்வியை புகுத்திவிட்டான் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. ஆம், சூரியன் ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டுமே சரியாக கிழக்கு திசையில் உதிக்கும். அதுதான் தை மாசம் முதலாம் திகதி. பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக வடகிழக்கு நோக்கி நகர்ந்து ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் மறுபடியும் தெற்கு நோக்கி திரும்பும். அதன் பின் மறுபடியும் ஒரு நாள் கிழக்கே உதிக்கும். அப்புறம் தென்கிழக்கு நோக்கி நகரும். இப்படி சரியாக கிழக்கில் ஆரம்பித்து வடகிழக்கு தென்கிழக்கு போயிட்டு மறுபடியும் கிழக்கு வர ஆகிற நேரம் சரியாக ஒரு வருடம். சரி, இதுக்கும் தமிழ் மாதத்துக்கும் என்ன சம்பந்தம்? சூரியன் தன் பயணத்தை கிழக்கில் ஆரம்பிக்கும் நாள்தான் சித்திரை ஒன்று. அதுதான் தமிழ் புத்தாண்டு. அப்புறம் சரி, வடகிழக்கு புள்ளி ஆடி ஒன்று, ஆடி பிறப்பு. மறுபடியும் கிழக்கு வரும்போது ஐப்பசி ஒன்று, தீபாவளி. மீண்டும் சரியாக தென்கிழக்கு இப்போது தை மாசம் முதலாம் திகதி பொங்கல். இந்த வானியல் மாற்றங்களையும் அதனை சார்ந்த பருவகால மாற்றங்களையும் நன்கு உணர்ந்திருந்த நம் முன்னோர்கள் இவற்றை அனைவரும் அறியும் வகையில்தான் திருவிழாக்களாக கொண்டாடினார்கள். சித்திரை புத்தாண்டு, ஆடி பிறப்பு, ஐப்பசி தீபாவளி, தைப்பொங்கல். இது நமது அடுத்த தலைமுறைக்கு நமது பாரம்பரியத்தை வெறும் சடங்காக மட்டும் அல்லாமல் அதில் மறைந்துள்ள அறிவியலையும் கொண்டு சேர்ப்போம். நம் முன்னோர்கள் தன்னிகரற்ற மாபெரும் அறிவாளிகள், மிகவும் மகத்தானவர்கள். இன்றைய நாளில் உலகம் பூராகவும் தமிழ் புத்தாண்டு தைப்பொங்கலை மிகவும் சிறப்புடன் கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.